இடத்துல எடுத்து விட்டு ஆயிரக்கணக்கான ஆட்கள்.
ஆகட்டும்.
டேய் உங்களை பாருனாங்க போட போட எப்பா வீட்டுல போறாரு புடிங்கப்பா.
ஏய் உயிரோட்டம் பாக்குறான்.
நான் கூட செத்துட்டான் நினைச்சுக்கிறேன்.
வாய் அந்த மாதிரி தர தூங்காட்டுறா. காக்கா காக்கா போக போகுது.
எல்லாரும் கொஞ்சம் வாங்குது.
ஏய் இத பாரு, எங்க வீட்டுக்காரர் போட போட்டு உங்க இருவருக்கும் ஏரிக்கார வரமா பொற போகல
ஏன்னா
வானா வானாமா
ஓலை கொடுத்து காட்டி இருக்காங்க. நாங்க யாரு? வாரி வாரி கொடுக்கக்கூடிய வள்ளல்ற கொடுத்த கரங்களை பாரு சிவந்திருக்கிறது.
நீங்க அடடா.
ஐயோ ஜாக்கி ஆயிடுச்சு போயிட்டா
அந்த அளவுக்கு கொடுத்துக்கிறாங்க.
ஏமா ஏமா
கொத்துருப்பா, அந்த ஆளு கொத்துருப்பா.
கை பாவனை
அப்படின்னா வாரி வாரி விடுறதுல வள்ளல் ஜமீன்தார் ஃபேமிலி.
வள்ளல். ஆமாண்டா.
நாங்க புளியாமத்துக்கு பொய் தூண்டுற பசங்க.
ஆமா ஆமா.
சரி, அவ்வளோ ஜமீன் பேர் இருக்கிற நீங்க போயிட்டு போனா கூத்தாட்டம் பண்ணி என் பேக் தூக்கி வரோம்.
நாங்க
பாத்தியா நீ?
காலைலங்காட்டி போய் பாருங்க, ஆரணி பஸ் ஸ்டாண்டில் மார்க்கெட்ல மயம்பத்தே சரி அருதே மல்லி கதம்பா கனகாம்பரம் பூ
ஏன்னா ஏ என்னுடைய மனைவியா?
ஏய்
வித்துக்குது.
ஜமீன்தார் மனைவிடா.
அம்மாவே பரவாயில்லடா. ஆறு பஸ்ஸால முழம்பத்து சேர் 60 மல்லி முள்ள கனகாமரம்.
ஆ
ஐயா தெரியுமா?
பெருமை பெருமையா.
டாடா ஏசில 4 கிலோ வெங்காயம் 100, 3 கிலோ தக்காளி 50.
ஆ
அம்மாடி புகழ்ந்த வீட்டை விட்டு விட்டு பிறந்த இல்லத்திற்கு வந்துவிட்டு தந்தையை பார்த்து வெகு நாட்கள் ஆகிவிட்டது. அப்பா
மாமா மகளே மருதேகி, திருமணம் முடிந்து கணவன் கரத்தை பிடித்து பிறந்த விட்டிருந்து புகுந்து சென்றாய். அன்று சென்றவள் இப்போதுதான் பிறந்த விட்டு வந்திருக்கிறாய். ஆமா மகளே, நலமுடன் இருக்கின்றாயா?
நலத்தில் குறை என்பதே இல்லை அப்பா. நீங்க நலமோடு இருக்கின்றாயா?
நலத்திற்கு குறைவது கிடையாது மகளே.
அது போதும் எனக்கு.
ஆமா, என்றுமில்லாமல் இந்த தந்தை நாடி தேடி வந்திருக்கிறாய், என்ன காரணம்?
இன்று உங்களுடைய உதவியை நாடி வந்திருக்கிறேன் தந்தையே.
மகளே மருதேகி, நீ யாரம்மா?
அடடா
ஏன் அன்பு மகள், ஆசை மகள், ஒப்பற்ற மகள், ஒருவர் மகள்.
ஆமா.
அப்படி இருக்கும் பொழுது உதவி என்று உரைக்கலாமா? உனக்காக பொன் வேணுமா, பொருள் வேணுமா, பணம் வேணுமா கேள். எவ்வளவு வேணுமானாலும் வாரி வாரி கொடுப்பார் இந்த தந்தை உனக்காக.
தந்தையே, பொன் வேண்டாம், பொருள் வேண்டாம், மாட மாளிகை கோட கோபுரம் பணம் வாங்கி நஞ்ச பூஜை உப்பு தட்டி வரு ஓடு முதல் எதுவுமே வேண்டாம் அப்பா.
பிறகு
உதவி என்று உரைத்தது என்ன தெரியுமா?
என்ன உதவி
எங்களுடைய ஜெவன விளத்திரத்தில் விளைந்து நிற்கிறது. அதை அறுவடை செய்ய வேண்டும். அறுவடை செய்ய வேண்டும் என்றால் நமது கிராமத்திலிருந்து ஆட்களை அனுப்பி வைத்தால் மட்டும்
வேணுமானால் மருதேகி நிறுத்துன் வார்த்தை என்ன? உனது கிராமத்தில் விளைநிலங்கள் அனைத்து விளைந்து நிற்கிறது, அதை அறுவடை செய்ய வேண்டுமானால் எனது கிராமத்தில் ஆட்களை நான் அனுப்புதான். உன் கணவன் யாரும் மறந்துவிட்டாயா? மனிதர்களை மனிதரை மதிக்க தெரிந்தவன் கிராம மக்கள் அனைவரையும் கொத்தடிமையாக அடிமைத்தனம் செய்து கொண்டிருக்கிறான்.
என்ன
அப்படி இருக்கும் பொழுது எனது கிராமத்தில் ஆட்களை நான் அனுப்புதான். மகள் என்ற பாசத்துடன் பொன் பொருள் பெற்று செல். ஆனால் ஆட்களை கேட்பதாக இருந்தால் இன்றோடு நான் உறவார்ந்தது. நான் உன் தந்தையும் கிடையாது, என் மகளும் கிடையாது.
தந்தையே?
என் முகத்தில் விழிக்காதே, என் கிராமத்தை விட்டு போ போ போ.
அப்பா, ஐயா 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 அப்பா, என்ன வார்த்தை அப்பா எடுத்து உரைத்து விட்டீர்கள் தந்தையே. தாயை இருந்த பாவிடா, எனக்கு தாய்க்கு தாயாக தந்தைக்கு தந்தையாக சொந்தம் என்று இருக்கக்கூடிய ஒரே ஒரு உறவு நீங்கள் தானே அப்பா.
சைலண்ட் சைலண்ட்.
உதவி என்று வந்த மகளுடைய உறவே வேண்டாம் என்று எடுத்து உரைத்து விட்டீர்களே. உங்களை பிரிந்து நான் எப்படி வாழ போகிறேன் அப்பா? கனவாக வந்த
உறவே
போனதம்மா
நெஞ்சா
கலங்கி வாடுதம்மா.
சோதனை தீரவில்லை, யாருமில்லை,
சொல்லி முன்ன பின்னாடி
சொல்லித்தர யாருமில்லை,
சோதனை தீரவில்லை சொல்லி அடையாறு முன்ன பின்னாடிதவில்லை.
சொல்லித்தர யாருமில்லை.
சொல்லுங்க சொல்லுங்க அடிச்சு சொல்லுங்க சொல்லி கொடுத்தவ புத்தனல்ல பாட்டு முடிச்சவ கூட்டி கழிச்ச கொட்டு போக இங்க மிச்சமில்லை.
சோதனை தீரவில்லை, சொல்லி எழ யாருமில்லை, பின்ன பின்ன அழுததில்லை, சொல்லித்தர யாருமில்லை.
அப்பா இந்த பாவி யாரும் இல்லை அப்பா. இறைவா, அம்மா
யாரோ யாரோ அந்த யாரோ யாரோ
அப்பா மூச்சடைக்க போனே நானே, மூச்சடைந்து போனே நானே, பார்த்த ஒரு வேஷோ தானே நம்பியதால் மோசம். சொல்லுங்க சொல்லுங்க அடிச்சு சொல்லுங்க சொல்லி கொடுத்தவ புத்தனில்ல பாண்டு முடிச்சவ கூட்டி கழிச்ச கொண்டு போக இங்க மிச்சமில்லை.
சோதனை தீரவில்லை, சொல்லி எழ யாருமில்லை, முன்ன பின்ன அழுததில்லை, சொல்லித்தர யாருமில்லை.
ஐயோ ஆண்டவா, அப்பா
யாரோ சொந்தம் யாரோ யாரோ யார் அறிவாரோ.
யாரும் இல்லை இந்த பாவி. பூமுடிச்சு வாழ்வே நான்
சோதனை தீரவில்லை, சொல்லி எழ யாரும் இல்லை, பின்ன பின்ன அழுததில்லை, சொல்லித்தர யாரும் இல்லை.
வீரலையே பாவிக்கு சீரலையே அம்மா இறைவா
ஓ, ஓ, ஓ.
ஆண்டவா இறைவா, என்னத்தால் செய்கையால் யாருக்கு எந்த ஒரு தீங்கு செய்யாத இந்த மருதேவிக்காய் இந்த நிலையை கொடுக்க வேண்டாம்ப்பா. ஒரு பெண்ணா பிறந்தவள் பெற்றெடுத்த தாய் தந்தையை நினைவில் சுமந்து, தொட்டு தாலி கட்டிய கணவனை இதயத்தில் சுமந்து, பிள்ளையை கருவில் சுமந்து, குடும்ப பாரத்தை தலையில் சுமந்து, இத்தனை சுமைகளை சுமந்து கொண்டு ஒரு பெண்ணா பிறந்தவளுக்கு காலமெல்லாம் குடும்பத்திற்காக சிரித்த முகத்தோடு வாழ்கிறாளே அப்பா. நான் தாயில்லாத பாவி அப்பா. ஒரு பெண்ணா பிறந்தவளுக்கு திருமணம் முடிந்தது 1000 தான் சீர்வரிசைகளை கொடுத்தாலும் அந்த பெண்ணா பிறந்தவன் இறந்த பிறகு கடைசியா வருவது தாய் வீட்டுக்கு ஓடி வரடா. உன்னுடைய மகனா காலை கட்டிக்கிறேனாப்பா. என்னை தொட்டு தாலி கட்டிய கணவருக்கு நான் என்ன பதில் சொல்ல போறேனா? ஏ ராஜா.
சென்றவர்கள் இதுவரை காணவில்லையே.
அம்மா போயிருக்காங்க ஐயா, ஆட்களோடு வருவாங்க.
ஆமா, ஏண்டா சபாஸ், என்னப்பா?
4 லாரி அமைச்சுக்கிறேன் ஐயா, ஆட்களை ஏற்றி வரத்துக்கு. முக்கியமான விஷயம், வர்ற கூலியாளுக்கு அரை வயிற்று கஞ்சி தான் ஊற்றி என்ன என்ன அதுக்கு
ஒட்டடை அப்படியா? ஏமா அப்ப போட்டு விழுகிறாங்க? பணம் எந்திரா. ஏய், அறுபது கஞ்சி ஊத்துனா நான் போயிட்டு போறேன்டா.
என்ன பண்ணணும்?
அறுபது ஒரே ஒரு கொட்டா வச்சு கொடுத்து போதும்.
கொட்டாங்குச்சி குழி குத்துறா ரெண்டா நாள் செத்துருவாயா?
சத்தா சாவட்டா?
யார் செல்ல எடுத்து அடக்க மாட்டே?
நீ ஏன் கவலைப்படுற?
என்ன காலில் கட்டி விடு.
அரண்மனையில காலகட்ட கருவடை இல்ல, கொஞ்சம் காலைல கடை ராயத்து போடா.
அவனை எடுத்து அடக்க மாட்டேன். செலவு மிச்சம், அவன் சம்பளம் மிச்சம்.
ஆ, எங்க கிட்னி?
நல்ல நேரத்தில் கிட்னி வேலை செய்யுதுங்க. கிட்னி இங்க இருக்குது, மூளை இங்க இருக்குது.
கடவுள் மாற்றி பாசிக்கிறோம் தானே இப்படி ஏன்னா உடம்பா பேசுறீங்க.
வெயில் வெயில் அது மாதிரி ஆயிடுச்சு.
ஏய், யாரா அவன்? மூளைக்கு இருக்குது, கிட்னி இருக்குது.
அப்படியா?
பேசிக்கொண்டே இருக்கிறோம்.
லாரி வர சவுண்ட் கேக்குதுங்க.
கேக்குது.
அம்மா வராங்கன்னு நினைக்கிறேன்.
என்னங்க? ஐயோ, என்னை மன்னித்து விடுங்கள் அத்தா, இந்த பாவியை மன்னித்து விடுங்கள் அத்தா.
ஏமா வரவே இல்லை? லாரி டயர் பஞ்சர் ஆயிடுச்சா?
அத்தா, புகுந்த வீட்டை விட்டு விட்டு பிறந்த இல்லத்திற்கு சென்றேன். தந்தையை பார்த்தேன், தந்தை இடத்தில் எடுத்து உரைத்தேன் அப்பா.
சரி
எங்களுடைய ஜமீன் விளைநிலத்தில் விளைந்திருக்கிறது, அறுவடை செய்ய வேண்டும்.
சரி
அறுவடை செய்ய வேண்டும் என்றால் நமது கிராமத்திலிருந்து ஆட்களை அனுப்பி வைத்தால் மட்டும் போதும் என்று உரைத்தேன்.
சரி.
ரைட்டு.
அதற்கு அவருக்கு என்ன உரைத்தார் தெரியுமா?
என்ன
நேசனா ஆ
மகளே மருதேவி, என்னுடைய கணவர் யார், எப்படியாப்பட்டவன், உங்க ஜமீன்ல இருக்கக்கூடிய அனைவருமே ஆதிபத்திரமாக வைத்துக் கொண்டிருக்கிறார்.
ஆ
அப்படியாப்பட்டவனுக்கு ஆட்களை அனுப்ப முடியாது. அப்படி மீறினா இன்று முதல் எனக்கு மகளும் இல்லை, நான் உனக்கு தந்தையும் இல்லை என்று எடுத்து உரைத்தேன்.
அடி
அனுபவமாம்.
அம்மா பாவம், அம்மா பாவம், அம்மா பாவம்.
ஆ போடா நீ ஒரு வேலை செய்ய விருப்பம் கிடையாது.
ஆ, ஓ, ஆ, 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 ஆ,
மாணவரி அடிக்கிறீங்க, மாணவரி அடிக்கிறீங்க.
ஆ,
கால் மேல அடிக்காத.
ஆ, ஆ. உறவுகள் பிரிந்ததம்மா உயிரே.
கால் மேல அடிக்காத, கால் மேல அடிக்காத, சும்மா சும்மா கால் மேல அடிக்காத, கால் மேல அடிக்காத, கால் மேல அடிக்காத.
தாம் திட்டம் கழடிதோம் திட்டம் கழடிதோம் தருகிடுதோம் தஜும் தனஜும் ததஜும் தஜும் ததஜும் தஜனந்ததாம்.
எவருக்கு சொல்
உயிரே
ரெண்டு பக்கம் அடிக்காத, பைக் அடிக்காத,
உயிரே.
சாமியா தெய்வமே.
ஏன்னா புரியல?
நாட்டுல ஓடி ஓடி.
இஸ்டாண்டி விடுவாங்க, ஓடி ஓடி வச்சுக்கிட்டு பாரு.
ஐயோ
ஏன் அடிக்கிற? எதுக்கு அடிக்கிற? கேக்குறதுக்கு ஆளு நான் உண்டை ஊத்தி அடிப்பியா?
யார் இருக்கிறாங்க?
இன்னும் ஆட்ட மாட்ட அடிக்கிற மாதிரி அடிக்கிற?
அடிக்க மாட்டாங்களா?
கேக்குறதுக்கு ஆளு இல்லைன்னு நினைக்காத. நான் கேப்பையா?
யாரு
அந்த அம்மா கையால ஒருவேளை சாப்பாடு வாங்கி சாப்பிட்டுக்கிறேன்.
வேலைக்கார நாய் நீ கேப்பியா?
யாரு வேலைக்காரன்?
ஏய்
என்ன இன்னொருத்தர கை வச்சு பாரு. நீ கேட்கறதுக்கு ஆள் இல்லைன்னு மட்டும் நினைக்காத.
என்ன பண்ணுவா?
என்னய்யா புடி போட்டு ஆட்ட மாட்ட அடிக்கிற மாதிரி அடிக்கிற?
கடகு பிள்ளை கடகு பிள்ளை கடகு பிள்ளை.
சாஜிம்
நான் அண்ணன் தம்பி இல்லாத பாவி கணக்கு பிள்ளை.
அப்படிலாம் சொல்லாத. நான் இருக்கிறேன், நான் இருக்கிறேம்மா.
நீ இருப்ப ஓகூர்ல நான் இருக்கணுமே.
நான் இருக்கிற நீ இருப்ப. இதுக்கு மேல ஒரு அடி வியாது ராஜா உன் மேல.
ஆமாமா, கணக்கு போல இருக்கிறாரு. நான் அவர் வச்சுக்கிட்டே வச்சுக்கிட்டு
கேளுங்கம்மா கதை.
ஆம்பியா மாட்டாட்டி சண்டை போற
எம்மா தாய பெத்தவள
தடி தடி
போடு மண்டையிலே போடு அம்மா. நியாயமா அம்மா இப்படி அம்மா தாலி கட்ட பொண்டாடி இப்படி அம்மா
ரொம்ப சேர்ந்தாங்கன்னா குமுறி எடுத்துருவாங்க.
நான் ஒரே ஊருதான்.
போட்டு.
யாரு ராஜா?
நானு
காலைல ஊரை விட்டு போக மாட்டேன், வண்டி மாடிக்கு அடிப்பாங்க.
கையில் போட்டு போடுவேன்.
கையில் வேலை புந்து போவேன். என்னய்யா என்ன கேட்கறதுக்கு ஆள் இல்லை அப்புறம் மான.
ஐயோ
ஏய், காரணம் இல்லாம ஏன் அடிக்கிற?
ஏய், ஆள் இல்லாம என்ன வந்தா ஆட்கள் கூட அதுக்குள்ள வக்கீல் அப்படின்னு இவன் ஒழுங்கா கேட்டுக்க மாட்டானே.
காரணம் இல்லாம ஏன் அடிக்கிற? என்னது அவங்க அப்பா ஆட்கள் அனுப்பலாம் பாவம், அவங்க என்ன பண்ணுவாங்க?
பாத்துக்கிட்டு மடக்காடா மடக்காடா. எனக்கு யாரா யாராக்குறாங்க?
கேட்க மாட்டியா?
எனக்கு யாராக்குறாங்க?
குடும்பம் இது பாரிஸ் குடும்பம். ஏய்
அவன்.
காலை வச்சுட்டு இன்னொரு தர அடிச்சுனா.
கணக்கு நானா இருந்தா வச்சு வச்சு வாங்கிருக்கேன். வேற எந்த ஒரு பொண்ணா இருந்தா எனக்கு தாலி கட்டி ஆடில மாட்டி ஆத்தா விட்டுட்டு போயிட்டே இருப்பேன்.
என் ராஜா உனக்கு வாயே இல்லை, கம்முனு வாய் முடுமா. ஒரு குடும்பத்துல ஆம்பளையாவது விட்டு கொடுத்து போனோம், பொம்பளையாவது விட்டு கொடுத்து போனோம்.
பொறுமையா இருக்கத்தான்
ஆமா ஆமா,
பொம்மையாட்டி ஏமாட்டா
இந்த பூமா தேவிக்கு சமமானவனா நானு?
வாயெல்லாம் வச்சு கம்முன்னு போயிடு எட்டோம்.
நீ வைக்காம
ஐயோ கணக்கு பிள்ளை இங்கிருந்து கூட்டாளி போடுறது போலூர் ஒயின் ஷாப்புக்கா போறது.
ஏய்
ஒரு குவாட்டர் வாங்கி ஆளு கட்டி குடிக்கிறது. ரெண்டு பேரும் அங்கே வெட்டி மடிடுது.
ஆமா, அதே கோவத்துல வீட்டுக்கு வரத்து.
நேரா வீட்டுக்கு வந்து அண்டா உடைக்கிறதோ அண்டா உடைக்கிறது, குண்டா உடைக்கிறது, டிவி உடைக்கிறது, பிரிச்சு உடைக்கிறது.
ஐயோ,
பொம்பளைக்கு நாங்க எத்தனை நாளைக்கு நான் குடிக்கார கட்ட வாய.
தாலி கட்டிய பொண்டாட்டிய கதற வச்சு வேடிக்கை பாக்குறிய, நல்லா இருப்பியாடா பாவி. நம்மளை பெற்றவளும் ஒரு பெண் தான், ஆகாயவாணி பெண் தான், பூமாதேவி பெண் தான்.
ஆமா, கிளு கிளுன்னு.
பெண்களை போய் அடிக்கலாமா?
ஏ
பெண்கள் திருப்பி அடிக்க மாட்டாங்கன்னு தைரியத்துல அடிச்சுக்கிற.
என்னடா பண்ண முடியும்? உட்காந்தா பண்ண முடியும், ஒட்டுதா சிரிக்க விளாட என்ன பண்ண முடியும்?
உன்னை திருப்பி அடிக்கணும்னு அவசியம் கிடையாது.
ஏடேப்பா,
நேரா மகளிர் மன்றத்தில் போய் கேஸ் கொடுத்தாங்கன்னா ராஜா உன்னை அழைக்கா தூக்கி போய் சட்டியோட உட்கார வச்சு கும்பிடுவாங்க. சட்டி உள்ள போடுற நிலைமையே பரவாயில்ல, நீ மேல போடுறாரு கைட்டாங்கன்னா போலீஸ் ஸ்டேஷன்ல இப்படிதான் உட்காந்துருக்கணும். சரிதானா? ஆம்பளைங்க விவகாரமே அப்படிதாங்க.
ஏ
1000 ரூபாய்க்கு சம்பாதிச்சா போதும், 500 ரூபாய் குடிச்சிட்டு 500 ரூபாய் தந்து பொம்மையாட்டை குடுத்துட்டு தெருவில் இஷ்டு போட்டு அடிக்க முடியும்.
ஆமாண்ணே, என்னடா பண்ண முடியும் உன்னால?
பெண்கள் திருப்பி அடிக்கணும்னு அவசியம் கிடையாது. சாம்பார்ல ஒரு துளி விஷம் கலந்தாங்கன்னா போதும்.
ஆ
என் ராஜா சாப்பிட்டு பெட்டு மேல படுத்த காலையில சுவை.
கணக்கு பிள்ளை கனகமில்ல, நானும் அப்படிதான் செய்யலாம் நினைக்கிறேன்.
என்னம்மா ஓ ஐடியா இருக்குதா?
இருக்குதே.
ஆ
இந்த பூவை போட்டு இல்லாத போடுமே, அதுக்கு தானே வச்சுக்கிறேன், வேற என்னத்துக்கு வச்சுக்கிறேன்?
போய் செத்துருன்ற, போய் செத்துரு. இதெல்லாம் ஒரு ஜென்மமா? தாலி கட்டின பொண்டாட்டி பூவும் போட்டுக்கு தாண்டா உன்னை வச்சுக்கிறேன் அப்படின்னு அவங்க வாயாலே சொன்ன பாரு, ஜென்மமாயா இதெல்லாம்? முதல்ல பொம்பளை அடிக்கிறவன் ஆம்படியா?
என்னப்பா
அதானே
உலகத்துல பொம்பளைய கை நீட்டி அடிக்கிறவன் ஆம்பளையா?
என் சாமி கணக்கு கணக்கு, என்
நீ அடிக்கிறேன்.
நாங்க ராஜா நான் கண்ணெதிர்த்தாலும் நீ அழக்கூடாதுமா, நீ
தெய்வம், ஐயோ என் சாமி, என் சாமி,
ஏய் ஏய், தொட்டு தாலி கட்டி குத்துக்கல் மாதிரி நின்னுங்கிற
அழக்கூடாது.
ஐயோ வேசினே தாலி கட்டவன்
கடைப்பில் எனக்கு தெரியுமா?
தாலி கட்டணும் தான் எட்டு எட்டு வச்சுக்கிறேன். உங்க ஆள் தொட்டு கும்பிடுவாங்களா? ஆ யார் பஞ்சாயத்து பண்றாங்களோ அவங்க ஆள் தான் தொட்டு.
நான் என்ன எதுக்கு வேணாம், நீ அவனே வச்சுக்கின்ற, நான் வச்சுக்கிறியே, நான் உனக்கு சரி கிடையாது.
ஏமா நீ வச்சுக்கிறேன்னு சொல்லுமா.
ஏடி தேன கட்டு இவனுக்கு அம்மா ஆசை போச்சு
ஏமா யாருக்கு ஆசை? தாலி கட்டணும் சும்மா சந்தேகப்பட்டு நீ அவனை வச்சுக்கிறியா வச்சுக்கிறேன் ரெண்டு தரம் கேட்டானா மூணாவது தரம் வச்சுக்கிறேன்னு சொல்லு, அத்தான வாய் திறக்க மாட்டான்.
உயிர் இருக்காது, ரெண்டு பேரும் தூக்கிடுவேன், ஞாபகம் வச்சுக்கோ.
ஆ இருக்காது. ஆ ஐயா ஐயா நான் விட்டாங்கிற பொம்மையாட்டி என்னைக்குனா கை நீட்டி அடிச்சுக்கிறேன் தெரியுமா?
வச்சுக்கிறான் போகுது அவருக்கு.
ஐயோப்பா, நீ நல்லவன்டா.
என்ன நல்லவன்?
எப்படி பொறுப்போக்கு?
நான் யாரு? புறம்போக்கு தான்.
ஆமா, இந்த முட்டத்தூர் கிராமத்திலே அதிகமா படிச்ச ஒரே ஆள் நீ தான்டா.
ஆ அதுவும் மூணாவது பாஸ்.
என்னப்பா அந்த மூணாவது பாஸ் அப்போ டிகிரிக்கு இப்ப மூணாவது சின்னதா போச்சு.
மூணாவது அந்த காலத்துல டிகிரி மாதிரிங்க. ஆ ஆமா.
சரி, அதிகமா படிச்சுட்டியே, அம்போடு சுத்திக்கிறேன்னு ஒன்று கூப்பிட்டு கணக்கு போல வேலை போட்டு கொடுத்தேன்.
ஆ வேலை போட்டு கொடுத்தீங்க.
சரி, உனக்கு ஒரு துணை வேணும், ஒரு வீடு வாசல் வேணும், உனக்கு ஒரு வீடு கட்டி கொடுத்தா பொறம்போக்கில் என்ன படிக்க அம்போடு ஒண்டி கட்டியா இருக்காரு.
ஆ ஆமா
ஒரு பெண்ணை பார்த்து நல்லதனமா திருமணம் செஞ்சு வச்சேன்.
கல்யாணமும் பண்ணி வச்ச ஏதோ முன்னித்துல ரெண்டு பசங்க ஐயா, எனக்கு ரெண்டு பொம்பளை பசங்க.
ஆமா, ரெண்டு பசங்க, பரவாயில்ல.
குழந்தை மலை மலை வளர்ந்து போச்சு.
சரி,
குழந்தை முடி எடுக்கணுமே, காது குத்துறமே அப்படின்னு நேரா போய் பத்திரிக்கை வச்சேன்.
ம்,
முதல்ல பத்திரிக்கை யாருக்கு வைக்கணும்?
குடும்பத்தில் யார் பெரியவங்களோ அவங்களுக்கு தான் வைப்பாங்க.
எங்க மாமனார் மாமியாருக்கு எட்டுமே வச்ச ஐயா.
நல்ல புண்ணியமா.
அவங்களும் காது குத்துக்கு வந்தாங்க. ஆட தட்டு வருஷம் வச்சாங்க பாரு எங்க மாமியார் வீட்டுல. எங்க ஊரு அப்படியே மிரண்டு போச்சு.
அந்த அளவுக்கா?
என்ன அந்த அளவுக்கா? தாலி கட்ட பொண்டாட்டி அப்பா ஆச்சு ஆத்தா வீட்டுக்கு அனுப்புனா மாமியார் வீட்டுல இதெல்லாம் செய்வாங்களா?
ஆ,
ஆமாங்க.
எல்லாம் கேளு அக்கா.
ஏன் ஏமாதிக்கண்ணா?
ஐயோ
ஏன்னா அப்பா மறுபடி பேபி அப்பா
அவன் வாய் மணி பாஸ் மாரி தான் இருக்குது. அதுக்குன்னு சாவடிச்சிடலாமா அவனை?
எப்படி யாராவா? டேய், முதல் பத்திரிக்கை மாமியார் மாமியாருக்கு வச்சேன்.
ஆ தட்டு வச்சு வச்சாங்க எங்க ஊரே மிரண்டு போச்சுங்க.
எப்படி எவ்வளோ தட்டு?
என்ன அதை விட அதிகம், அதை
51.
101 501 அதுக்கு மேல வைக்க இடம் கிடைக்கிறான் வீட்டுல.
விட அதிகம், அதை விட அதிகம். ஆடா தெருவில் வச்சாங்க உனக்கு ஐயா 5 5 தட்டு.
எவ்வளவு வச்சாங்க? ஜென்மத்தை செருப்பால இருக்கான். 5 தட்டு வெளியே சொல்றிய மாமா, நானும் தான் இஷ்டமா குமிழ் போல.
5 தட்டு வச்சு வச்சாங்கட்டு என் பொண்டாட்டி ஆச்சு ஆத்தா விட்டு காமிச்சல என்ன?
ஏன் என்ன?
தட்டு வரிசைக்கே காரி முயிறிய.
ஆ என்ன அந்த குழந்தைக்கு ஒரு 1.5 சவரம், இந்த குழந்தைக்கு ஒரு 1.5 சவரம்,
ரெண்டு பசங்களுக்கு நகை எவ்வளவு வச்சிருப்பாங்க?
ரெண்டு சேர்த்து ஒரு 3 சவரம் நகை வச்சிருப்பாங்க.
ரெண்டு பசங்களும் சேர்த்து கால் சவரம் வச்சாங்க.
வெளியே சொல்லி இருக்குமா இல்ல? ஜென்மத்தை ஈரமான சூடு சொன்ன செத்து போயிடா நீ.
ஏன்னா ஏங்க கால் சவரம் வச்சாலும் அவங்களுக்கு குறை சொல்லக்கூடாதுங்க.
ஏன்
இந்த கால் சவரம் நகையை தந்து வைக்கிறதுக்கு எங்க போய் 10 பைசா வட்டி வாங்கினாங்களோ, 5 பைசா வட்டி வாங்கினாங்களோ, ஆட்டை வித்தாங்களோ, மாட்டை வித்தாங்களோ, அண்டா வித்தாங்களோ, குண்டா வித்தாங்களோ, ஏரி வேலைக்கு போய் அந்த துட்டு போடாத காடு எடுத்து போய் எங்களா நின்று கண்டாங்களோ, அவங்க கஷ்டம் அவங்களுக்கு தெரியும்.
ஆறா?
நம்ம யாரையும் குறை சொல்லக்கூடாது.
எனக்கு ஒரு சந்தேகம்.
என்ன
ஆட்டை வித்தாங்களா மாட்டை வித்தாங்களா சொல்லி ஒத்துக்கிறேன்.
ஒத்துக்கோ.
அண்டா வித்தாங்களா குண்டா வித்தாங்களா சொல்லி ஒத்துக்கிறேன்.
ஆ
5 பைசா வட்டியா 10 பைசா வட்டி வாங்கணும் சொல்லி ஒத்துக்கிறேன்.
ஆ
ஏறி வந்து அவ்வளவு கஷ்டமான வேலையா?
ஏரி வேலை என்ன ஊர்ல இருந்து வர?
அவ்வளவு கஷ்டமா?
காஞ்சிபுரம்.
என்னது காஞ்சிபுரத்துல போய் பாருங்க, இந்த வெயில்ல நம்ம தாய் குலலாம் ஏரி வேலையில எவ்வளவு ஜென்மத்தை ஒடிக்கிறாங்க தெரியுமா?
என்னடா எப்பா சிந்தி போடுறாங்களா?
அப்படியே ரத்தத்தை வேர்வையா சிந்துறாங்க. அதுக்கு முன்னையாவது 10 மணிக்கு போவாங்க ஏரி வேலைக்கு. இப்ப காலைல 6 மணிக்கெல்லாம் போட்டா எடுத்துறாங்களாம்.
போட்டோ எடுக்கிறாங்க. போட்டோ
வீட்டுல போட்டு எடுக்க ஆள் கிடையாது. ஆம்பியாங்கரைக்கு எழுந்தான்னு பாக்கத்துல, பசங்க எழுந்தான்னு பாக்கத்துல, மூஞ்சி கூட கைது கிடையாது.
பாகத்துல
தலையை விரிச்சு போட்டுக்கினே ஆட்டாலே போட்டா எடுத்துட்டாங்களா?
அப்படியே பேய் மாதிரி போய் நிக்குது.
அப்படியே பேய் வேறு போய் நிக்குதுங்க. 6 மணிக்கு போட்டா எடுத்துட்டு 8 மணிக்கு கட்டப்பற மத்தி எடுத்துக்கிட்டு ஏரி உள்ள இறங்குனாங்கன்னா 6 மணி நேரம் கட்டப்பறி போட்டு இட்டுக்கிறாங்க.
இறங்கினாக்கா அந்த அளவுக்கு கஷ்டமா?
அங்க அரபாண்டு மண்ணு தேரல.
அந்த மாதிரி காஞ்சி போச்சு இல்ல?
உடனே மரத்தில எங்க பாக்குறாங்க.
பாக்குறாங்க.
பொம்னாட்டிக்கு தனித்தனியா உட்காந்து கிடையாது.
ஏம்பா எந்த காலத்துல இருக்கிறா?
10 பேருக்கு ஒரு குரூப்பு. என்ன
ஏய், அதெல்லாம் காலம் மழையாகி போச்சு. 25 பேருக்கு போற குரூப்பு.
4 குடும்பம் நாசமா போச்சு. ஓ மரத்திரையில உட்காந்து பொம்னாட்டிக்கு வாயை வச்சுக்கிட்டு சும்மாக்குறாங்களா?
ஏன் எப்படி சொல்ற? என்ன பண்றாங்க?
இவன் அவனை வச்சுக்கிறானாட்டி, அவன் இவனு வச்சுக்கிறானாட்டி, இதெல்லாம் உட்காந்து சொல்றாள், அவன் எவனை வச்சுக்கிறாளாடி.
இதெல்லாம் உனக்கு எப்படி தெரியுது?
நானும் ஏரி வேலைக்கு போறேன், மதுவண்டி செய்யறோம்.
நீ போய் ஏரியில செய்றீங்க மதுவாடியா? தெரிஞ்சிருந்தா வந்து பாத்துருப்பே.
காலைல வேன் வைக்கிற கும்பல வந்து பார்த்துட்டு போவாங்க. ஏரி வேலை செய்யறாங்கன்னா ஏரியில் செய்யறாங்களா? அப்படிலாம் கஷ்டப்பட்டு தான் செஞ்சாங்க ஐயா. நம்ம யாரையும் குறை சொல்லக்கூடாது.
ம் ஏ
காது குத்து சிறப்பாக முடிஞ்சுதுங்க. எல்லாம் அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்க. நான் என்ன பண்ண தெரியுமா?
என்ன பண்ண?
நேரா வீட்டுக்குள்ள போய் ஒரு கட்டுப்படி பேக் எடுத்தாந்து 5 தட்டு வருஷம் அந்த பையில போட்டு கால் தவறு நகை அதே டப்பால போட்டு என் மொண்டாட்டி கூப்பிட்டு குழந்தை குழந்தை வயசான காலத்துல உங்க அப்பா அம்மா எங்கெல்லாம் போய் கடை வாங்கி எத்தான் செஞ்சாங்களோ அவங்க கஷ்டம் நமக்கு என்னத்துக்கு, இது எடுத்து போய் அவங்க கிட்டே கொடுத்துரு, எங்க வாங்கினாங்களோ அதே திருப்பி கொடுத்துட்டோம் அப்படின்னு பஸ் பேருக்கு 100 ரூபாய் கொடுத்தாய்யா.
அது போட்டு பரவாயில்லடா.
உடனே என் மொண்டாட்டி என்ன பார்த்து ஓட அழ ஆரம்பிச்சிட்டான்.
அது அழ மாட்டாளா?
ஐயோ கணக்கு கணக்கு இல்ல.
நீ அழக்கூடாதுமா, நீ அழக்கூடாது, எங்க அண்ணனுக்கு நீ அழக்கூடாது.
ஐடியா சாச்சிடலாம் எல்லாத்தையும்.
கல்யாணம்னு ஒண்ணு நான் செஞ்சிருந்தா ஒன்னே போல ஆளை கல்யாணம் பண்ணிருக்கணும்மா.
மிஸ் பண்ணிட்டியம்மா, மிஸ் பண்ணிட்டியா.
ஏம்மா இப்பதான் வாய்ப்பு கிடைக்குதா?
இல்ல உன்னை மாட்டு தெய்வ மாட்டேன் எனக்கு கணவன் கிடைக்கலையான்றாங்க.
ஐயோ,
என் மொண்டாட்டி என் காலை பிடிச்சிக்கின்னு ஓட அழுகுறான்.
அழ மாட்டாளா?
மாமா நான் எந்த ஜென்மத்துல புண்ணியம் பண்ணணும், எனக்கு தெய்வமாட்ட கணவனா வந்து அமைஞ்சிருக்கிறீங்க.
கடவுளே,
இந்த காலத்துல மாமனார் மாமியார் சொத்துக்கு ஆசைப்படாத, இது எடுத்து போய் அவங்க கிட்டே கொடுத்துட்டு சொல்றீங்க, நீ தெய்வம் மாமா தெய்வம் அப்படின்னு காலை பிடிச்சி அழுகுறான்.
தெய்வம் தெய்வத்துக்கும் மேல.
ஐது முடிச்சிட்டு என்ன சொன்னா தெரியுமா?
என்ன சொன்னா?
மாமா மாமா இது எடுத்து போய் கொடுத்துட்டு நான் அடுத்த பஸ்ஸுக்கே வீட்டுக்கு வந்துட்டுமா?
ஏன்னா உன் மேல அதிக அளவு பாசம் பண்ண உன் மனைவி.
என் மேல இருக்கிற பாஸ்டர் அவ சொன்னான்.
சரி, என்ன சொன்ன?
நான் என்ன சொன்னேன் தெரியுமா? ஒன்னும் அவசரம் இல்லம்மா, இது எடுத்து போய் கொடுத்துட்டு உங்க ஆத்தா வீட்லயே உக்காந்துரு, நம்ம 2 பசங்களுக்கு 10 சவரம் எப்ப செய்யறாங்களோ அப்படி இங்க வந்தா போதும்,
உக்காந்துரு.
ஐயோ
அது வரலும் உங்க ஆத்தா வீட்லயே இரு அப்படின்னு நான் சும்மா அனுப்பல, நான் கட்ட தாலி ஆத்துக்கு அனுப்பிச்சேன். இப்பதான் சொன்னேன்.
அவளுக்கு
ஏங்க இப்பதான் சொன்ன, பொம்பளை அடிக்கணும் ஆம்பளை அடி.
ஏண்டா ஏண்டா?
ஏன் வெட்டுற கத்தி வீசி காட்டினா? பொம்பளைகளை அடிச்சுக்கிட்டே இருந்தா சட்டை கட்டுப்படும், முருங்கை மரத்தை வச்சுக்கிட்டே இருந்தா கட்ட மாட்டி விடும்.
ஆமா, கட்ட மாட்டி போடா.
உனக்கு என்ன ஆண்மை இல்ல, வீரம் இல்ல, வசதி இல்ல, தெருவால ஓட்டி போனா தோட்டால 10 பேர் குமுறு.
ஏன் இல்ல? இருக்க இருக்க 10 பேரு 10 பேரு 10 பேரு.
நான் ரோசக்காரம்பா. என் மொண்டாட்டி தாலி அறுத்துக்கின்னு அமிச்சேன். உலகத்துல எல்லாரும் நம்மள மாதிரி இருப்பாங்களோ?
அப்ப எனக்கு சூடு சொன்ன ரோசை இல்லைன்றத சொல்லாம சொல்லி காட்டுறியா?
வரணும், ரோசம் வரணும்.
ஏய், நாடி சொன்னாங்க அப்ப
என்று முதல் எனக்கு மகளும் இல்லை, நான் உனக்கு தந்தையும் இல்லை. எனக்கு
போயிட்டு ஆத்தா வீட்டுல 50 பைசாக்கு கதி இல்லைனாலும் இங்க வந்து மாட்டிக்கிட்டு பட்டு பட்டியா யார்த்த மாறிக்கிட்டேன் நான் சம்பாதிக்கிறேன்.
பட்டுன்னு முடிவு எடுக்கிறோம் ஆம்பளை, பட்டுன்னு முடிவு எடுக்கிறோம் ஆம்பளை. நான் ஆம்பளை,
தாய் விட்டு வர வந்து போச்சு. இப்ப நான் சொல்றேன், இனிமேல் கொண்டு ஜமீன் உனக்கு இடமும் கிடையாது, நான் உனக்கு கணவனும் கிடையாது, நீ எனக்கு மனைவியும் கிடையாது.
என்னங்க அப்படி சொல்லாதீங்க அத்தா.
எங்கேயாவது போய் பிச்சை எடுத்து வாழ்ந்துங்கடி பிச்சைக்கார.
அம்மா, ஐயோ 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 ஐயோ. தொட்டு தாலி கட்டிய கணவரை தாட்டை கொண்டு வேட்டையாடி வீதி வீதியா பிச்சை எடுக்க வேண்டும் என்று உரைத்து விட்டாரு. ஏன் கணவரை பிரிந்து நான் எப்படி வாழ போகிறேன் அம்மா? ஐயோ அட பாவி, அட சண்டாளா, நீ போய் மடியோ, உனக்கு பொல்லாத நோ வரும், உன் காலில் கட்ட முடியாரோ.
நான் தான், நான் தான், அதுவும் நான் தான்.
ஏ தொட்டிக்காலா, ஏ பிருத்தூர் ரமேஷ், ஏ குடும்பத்துக்கு கட்ட பாவி, என் வயிறு வெடிக்கான பாவி, ஏன் பொண்டாட்டி தாலி எடுத்துக்கிட்டு ஆத்தா வீட்டுக்கு அனுப்பிட்டேன், ஆத்தா வீட்டுக்கு அனுப்பிட்டுன்னு சொல்லு.
எல்லாம் ஓட்டு எடுக்க போடுங்க.
ஏன் ராஜா எனக்கு கை தோட்டம் அடிச்ச நாள் இல்லையாடா? டே கலக்காரன் காலை வச்சு என் குடும்பத்தை.
நான் உனக்கு நல்ல தமா செஞ்சுக்கிறேன்.
ஐயோ நல்லதா நீயா? ஐயா ஓகூர்ல தலைவர்லாம் எங்க எங்க நாட்டாமில்ல ஐயா, இந்த பக்கம் மகரிங்க ஐயா, பாருங்க ஐயா, இந்த கோயிலுக்கு பக்கத்துல ஒரு வீடு ஒரு கட்டி விட்டுருங்க ஐயா.
உட்காந்துக்கிறாங்க
எல்லாரும் குடும்பத்தையும் பிரிச்சு வச்சு வேடிக்கை பாப்பா எப்படிங்கிறான் பாரு ஐயா.
கோயிலுக்கு பக்கத்துல ஓரமா ஊடா. கோயிலுக்கு சிலையை எடுத்துட்டு என் சிலையும் வைக்கலான்னுக்கிறாங்க.
ஐயோ அம்மா தாயே, அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாடகி ஆதிபரா சக்தி அம்மா, நமது கிராமத்துல ஒரு கோலாகலமா திருவிழா செஞ்சிருக்காங்களே தாயே, என்னை போல் நீ ஒரு பெண் தருடி அம்மா.
கட்ட விட்டு பிரிச்சுக்கணும் வாமா.
நல்லா இருந்த குடும்பத்தை பிரிச்சுட்டாராடி அம்மா தாயே, இவனை எப்படி மார்க்கெடு கூடியோ, இவனுக்கு என்ன கூலி கொடுப்பியோ, நீ தாண்டி பாத்துக்கணும் மாரியம்மா, நீ தாண்டி பாத்துக்கணும்
மாரியம்மா சொல்லிட்டு உடனே வாட்ஸ்அப்ல அனுப்பிடுவா.
தாயே. கங்கை அம்மா நீயாவது பாருடி அம்மா, நீயாவது பாருடி.
நீ எத்தனை அம்மா வேணாலும் கூப்பிடுமா.
டேய் உனக்கு கூலி கொடுத்தா தீர்வாள் தீர்வாள் தீர்வாள்.
என்ன என்னப்பா அநியாயமாக்குது? என் பொண்டாட்டி நகை யார் வெட்டு நான் கட்டின தாலி அத்தனை அறுத்து சொன்னேன். உங்க வீட்டுக்காரன் உன்னை அடிக்க சொன்னா, எட்டு எட்டு உதைக்க சொன்னா, உன் தாலி அறுக்க சொன்னா, ஜமீன் விட்டு போக சொன்னா.
கேளுங்கம்மா.
அதுக்காக மாரியம்மா தாயே, கங்கையம்மா தாயே, இந்த ஊர்ல உனக்கு கோலாகலமா திருவிழா செஞ்சாங்களே, நல்லா இந்த குடும்பத்துல காலையில் எடுத்து வச்சு குடும்பத்தை ரெண்டா பிரிச்சுட்டானே, இவன் நல்லா இருப்பானா? ஆசைப்பட்டு போடுவானா? காலையில போகும்போது வண்டியில மாட்டிக்கிட்டு சாவானோ? இவனுக்கு என்ன கூலி கொடுப்பியோ?
டேய் கொடுப்பான அந்த கங்கை அம்மா உனக்கு கூலி கொடுத்தியா தீர்வாள்.
ஓ ஆமாமா, ரேட் அதிகமாகி போச்சு. 1ஆம் தேதி பிறகு போதுமா? வீட்டு வாடகை கொடுக்கணும், கரண்ட் பில்லு கட்டணும், சிலிண்டர் எடுக்கணும். ஏமா ஜிபே நம்பர் அனுப்புறேன், அனுப்பிவிட்டு சொல்றியா?
ஆத்தா எனக்கு ஒரு மாசம் பொறுத்து கூலி கொடுக்கட்டும், 2 மாசம் பொறுத்து கூட அக்கௌண்ட்ல போட்டு விட்டோம், பிரச்சனை இல்லம்மா. ஆத்தா எனக்கு எப்படா கூலி கொடுக்கட்டும், நாடகம் முடிஞ்ச உடனே நாட்டாமக்காரன்னு சொல்லி அம்மா கிட்ட கொடுக்க ஏற்பாடு பண்ணு.
மணி 5:30க்கெல்லாம் கொடுத்துருவாங்கடா, குறையே வைக்க மாட்டாங்கடா. பாவிய முகத்துல பிடிக்காது எப்படிங்கிற பாரு, துண்டு புட்டு தூள மாட்டேங்க, எது விட்டு போன மாட்டேன்.
எது விட்டு மாலை எது போய் ஆச்சு கீசிடுங்க.
டேய் என் முகத்துல வெடிக்காதடா பாவி தாண்டா, வெடிக்காதடா.
ஏதோ நம்மளால முடிஞ்சது.
நல்ல புண்ணி வேண்டாடா, நல்லவா. ஐயோ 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 அம்மா. தாயார் வயிறு அறிய வாடா மகளை ஒரு காலை என்று உரைப்பார்களே அம்மா. என பெற்றவளே, எந்த நேரத்தில் என் தாயினுடைய வயிற்று நான் கரு தரித்தேனோ, எந்த நேரத்தில் இந்த பாவி இந்த மண்ணில் பெண்ணா பிறந்தேனோ, பெற்றெடுத்த தந்தையோ இன்று முதல் மகளும் இல்லை, நான் உனக்கு தந்தையும் இல்லை என்று உரைத்து விட்டார். என்னை தொட்டு தாலி கட்டிய கணவரோ இன்று முதல் எனக்கு மனைவியும் இல்லை, நான் உனக்கு கணவனும் இல்லை, வீதி வீதியா பிச்சை எடுக்க வேண்டும் என்று உரைத்து விட்டாரே அம்மா. என பெற்றவளே, என்னை முந்தைய தவம் இருந்து 300 நாள் சுமந்து தொந்திய மனதருகே துணிரெண்டு தாடசங்க என்னை 10 மாதம் சுமந்து அந்த யமனோடு போராடி பெற்றெடுத்த அம்மா, நீ உயிரோடு இருந்திருந்தா அட வேண்டாம் மகளை என்று ஆறுதல் உரைத்து என ஆதரிப்பாய் அம்மா. இந்த பாவி உங்க மகளா நினைச்சு என்னை ஆதரிகள் அம்மா. ஐயா
ஆ ஆ
அம்மா,
ஆ
இந்த பாவி யாரும் ஐயா, நான் யாரும் இல்லாத பாவி அடிக்கிறேன் அம்மா. நான் பாவி இல்லாத பாவி அம்மா. நான்
10 மாசம் என்ன சுமந்து பெத்து எடுத்த அம்மா.